ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த புதிய வாரத்திற்கு நான் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கும் தியானிப்பதற்கு ஆதாரமாக நாம் தெரிந்து கொண்டதான வேத பகுதி 1 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 17வது வசனம். அதில் உள்ள சில வரிகளை நான் வாசிக்கிறேன். நான் உற்சாகமாய் அப்படி செய்தால் எனக்கு பலன் உண்டு. உற்சாகமாய் செய்தால் பலன் உண்டுங்கிற தலைப்பில் நான் உங்களோடு சில நிமிடங்கள் பேச விரும்புகிறேன். ஆண்டவர் நல்லவர். எந்த ஒரு விஷயத்தையுமே அறகுற மனசோடு செஞ்சால் அதனுடைய முடிவு நல்லா இருக்காது. இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். எந்த ஒரு விஷயத்தையுமே உற்சாகம் இல்லாமல் ஏதோ நடந்தால் நடக்கட்டும், நடக்கலைன்னா பார்ப்போம், முயற்சி பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு மனநிலையோடு நம்ம இருந்தால் நல்லா இருக்காது. வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, நான் உற்சாகமாய் அப்படி செய்தால் எனக்கு பலன் உண்டு. உற்சாகமாய் நம்ம செய்ய வேண்டிய சில காரியங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். 1 நாளாகமம் 28வது அதிகாரம் 9வது வசனத்தில் உற்சாகமாய் கர்த்தரை சேவிக்கணுங்கிற விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. சேவித்தல் என்றால் என்ன? கர்த்தருக்கென்று நம்ம செய்கிற எல்லா விஷயங்களும், அவரை ஆராதிக்கிறோம், ஜெபிக்கிறோம், அவரை விசுவாசிக்கிறோம், அவர் சொல்லி நம்ம ஊழியம் செய்கிறோம், இதெல்லாம் சேவித்தல். அவரை வணங்குதல், அவரை தொழுது கொள்ளுதல், எல்லாத்திற்கும் அவரை சார்ந்திருத்தல், அவரை நம்புறது, இது எல்லாமே கர்த்தரை சேவித்தலுக்குள் வந்துடும். வசனம் மிக தெளிவாய் சொல்லுகிறது. நிறைய பேர் இன்னைக்கு எப்படி இருக்கிறாங்கன்னா, அதை நான் சற்று விளக்குறேன், அப்போ புரியும். கடமைக்கு பைபிள் வாசிக்கிற, பைபிள் வாசிக்கணுங்கிறதை யாராவது ஒருத்தர் சொன்னாதான் செய்வாங்க. அவர்கள் உற்சாகமாக கர்த்தரை சேவிக்கலை. அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்தால் தான் சபைக்கு வருவாங்க. அவர்கள் உற்சாகமாக கர்த்தரை சேவிக்கலை. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு ஜெபம் யாராவது ஒருத்தர் சொன்னாதான் ஜெபிக்க தோணுதுன்னா அவர்கள் உற்சாகமாய் கர்த்தரை சேவிக்கலை. ஏதோ இவங்க சொல்கிறாங்களே, இவங்களுக்காக அவங்களுக்காக, இவங்க விசுவாசியே கிடையாது என்னை பொறுத்தளவில். ஆண்டவர் நல்லவர், உன்னை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எதை செய்தாலும் கர்த்தரை சேவிக்கிற, அதாவது ஜெபிக்கிற, ஆலயத்திற்கு வருகிற, அவரை ஆராதிக்கிற, அவரை பாடுகிற, அவருக்காக பரிசுத்த மடைகிற அந்த விஷயம், இப்படி எல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம். உபவாசம், இதெல்லாம் சேர்ந்தது. இவைகள் எல்லாவற்றையும் எப்படி செய்யணுமா? உற்சாகத்தோட. உற்சாகமாக ஜெபம் பண்ணுங்க, உற்சாகமாக கர்த்தரை மகிமைப்படுத்துங்க, உற்சாகமாக ஆலயத்துக்கு வாங்க, உற்சாகமாக ஊழியம் செய்யுங்க, அசதியாக அல்ல. எனவே முதலாவது காரியம், நீங்கள் எதை செய்தாலும் காலையில் எழும்பி பண்ணுற ஜெபத்திலிருந்து அந்த நாள் முடிகிற போது பண்ணுற ஜெபம் வரைக்கும் உற்சாகத்தோடு எல்லாவற்றையும் செய்யுங்கள். வேதம் வாசிக்கிறோமா? ஆர்வத்தோட, உற்சாகத்தோட. ரெண்டாவது காரியம், உற்சாகமாய் செலுத்துங்கள். உபாகமம் 23:23 அந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. எவைகளை? பொருத்தனைகளை.
சிலர் ஒரு ஆசையில் சில காரியத்தை பொருத்தனை பண்ணுவாங்க. நான் இதை செய்வேன், அதை செய்கிறேன், அதை அப்புறம் ஞாபகப்படுத்திட்டே இருக்கணும். நீங்கள் பொருத்தனை பண்ணீங்களே, செய்ய வேண்டாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா அந்த பொருத்தனையில் பெரிய அளவில் உண்மை இல்லை. அதனால தான் வசனம் ரொம்ப தெளிவாக சொல்லுது, பொருத்தனையை நம்ம நிறைவேற்றலை பண்ணலை அப்படின்னா அது கண்ணியை வருவிக்கும்னு இருக்கு. அதுக்கு பொருத்தனை பண்ணாமலே இருந்துடலாம். நீங்கள் கர்த்தருக்கென்று பண்ணின பொருத்தனைகளை உற்சாகமாய் செலுத்துங்கள். அது எது அப்படிங்கிறது உங்களுக்கும் ஆண்டவருக்கும் தான் தெரியும். கர்த்தருக்கு அடுத்த விஷயத்தில் நம்ம எடுக்கிற முடிவுகள், தீர்மானங்கள், பொருத்தனைகளை உற்சாகமாக அதை ஒருத்தர் சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்படின்னா பொருத்தனை பண்ணவர்கிட்டையும் பிரச்சனை இருக்குது, பொருத்தனை பண்ணதும் அது பெருமைக்காக பண்ணியிருக்கலாம், அல்லாட்டா உணர்ச்சி வசப்பட்டு பண்ணியிருக்கலாம். நீங்கள் எப்படி அதை பண்ணியிருந்தாலும் ஆண்டவற்றை ஒப்புரவாகி, ஆண்டவரே உற்சாகமாய் என்னுடைய பொருத்தனைகளை நான் நிறைவேற்ற எனக்கு உதவி செய்யும் என்கிற ஜெபத்தோடு அதை நினைவு கூர்ந்து ஒரு பயபக்தியோடு அதை நிறைவேற்ற பிரயாசப்படுங்கள். மூன்றாவது காரியம், யாத்ராகமம் 25:2 உற்சாகமாய் கொடுக்கணுங்கிற விஷயம் அங்கே வருகிறது. கர்த்தருக்கென்று நீங்கள் கொடுக்கிற காணிக்கைகள், கர்த்தருக்கென்று நீங்கள் கொடுக்கிற தசமபாகம், ஊழியர்களுக்கென்று ஊழியங்களுக்கென்று நீங்கள் கொடுக்கிற காணிக்கைகள், மிஷினரிகளுக்கென்று நீங்கள் கொடுக்கிற காணிக்கை, ஏதோ கட்டாயமா அப்படி இல்லை, யாராவது ஒருத்தர் சொல்லி அதை செய்ய சொல்லியிருப்பாங்க. அப்படிங்கும்போது அந்த நாட்களை உற்சாகமாக நினச்சி, நான் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை கர்த்தர் கொடுத்தாருன்னு நினச்சி நீங்கள் செய்ய ஆரம்பித்தால் நிச்சயமாக அதில் பலனை அடைய முடியும். அப்போ உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் ஆண்டவர் சொல்கிறார், எனக்கு நீ காணிக்க வாங்குன்னு சொல்கிறாரு. உற்சாகமாக யார் கொடுக்குறாங்கன்னு உனக்கு தெரியும், அவங்ககிட்ட கேளு வாங்கு அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். நீங்கள் அந்த இடத்துல இருக்கீங்களா? உற்சாகத்தோட கர்த்தருக்கு கொடுத்து அவரை மகிமைப்படுத்துகிற இடத்துல நீங்கள் இருப்பீர்களானால் நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். கடைசியாக உற்சாகமாய் கர்த்தருடைய கட்டளைகளை நிறைவேற்றுகிறவர்களாய் நம்ம இருக்கணும். 2 நாளாகமம் 31:7 அது சொல்லப்பட்டிருக்கிறது. உற்சாகமாய் கட்டளைகளை கை கொள்றதுல, ஒரு சபைனா அங்கே சில ஒழுங்குகள், ஒரு ஊழியக்காரர் அப்படின்னா அவருக்குன்னு சில ஒழுங்குகளை வச்சிருப்பார். அந்த காரியங்களை உற்சாகமாக கீழ்ப்படிந்து ஆண்டவர் ஊழியக்காரர்கள் மூலம் பேசுகிற வார்த்தைகளுக்கு, கட்டளைகளுக்கு, வேதத்தை நீங்கள் படிக்கும்போது உங்களோட கர்த்தர் நினைப்பூட்டுகிற காரியங்களுக்கு உற்சாகமாக கீழ்ப்படிதலை நம்ம வெளிப்படுத்தணும்.
ஏதோ கட்டாயத்தினாலோ விசனத்தினாலோ அப்படி இல்லை, உற்சாகமாய். ஸோ இந்த 4 காரியம் எல்லாவற்றிலும் உற்சாகம் இருக்கட்டும், முழு பலனை நீங்கள் அடைய முடியும். அதை தான் இங்கே நம்ம வாசித்த முதல் வசனம், நான் உற்சாகமாய் அப்படி செய்தால் எனக்கு பலன் உண்டு. நீங்கள் உற்சாகமாக கர்த்தரை சேவிச்சிங்கன்னா பலன் உண்டு. உற்சாகமாய் நீங்கள் பொருத்தனைகளை நிறைவேற்றி தீர்ந்தால் பலன் உண்டு. உற்சாகமாய் ஊழியங்களுக்கும் மிஷினரிகளுக்கும் தசமபாக காரியத்திலையும் கொடுக்க முன்வந்தால் உங்களுக்கு பலன் உண்டு. கடைசி காரியம், உற்சாகமாய் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு மேலான அதிகாரங்களுக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து உங்கள் பங்கை நிறைவேற்றினால் அதற்குரிய பலனை நிச்சயமாக நீங்கள் அடைய கர்த்தர் உதவி செய்வார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, அருமையான அந்த நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி. உற்சாகமாய் செய்தால் பலன் உண்டு என்கிற அந்த வார்த்தை மூலம் நீர் பேசின உம்முடைய நல் வார்த்தைகளுக்காக நன்றி. இந்த 4 காரியங்களை கேட்ட நாங்கள் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் அதை நிறைவேற்றி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் நீர் உதவி செய்வீராக. இந்த வாரங்கள் ஆசீர்வாதமாய் இருக்க கர்த்தர் கிருபை செய்யும். புதிய மாதத்திற்குள்ளாய் எங்களை நடத்துவீராக. இந்த நாட்களில் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற ஜெபம், உபவாசம் எல்லாவற்றையும் கர்த்தர் கனம் பண்ணி அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.